ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து பத்தாம் திருமொழி முதல் பாசுரம். அதாவது நாலாம் பத்தின் கடைசி திருமொழி இது. இறுதி காலத்தின் போதைக்கு இப்பொழுதே பெரிய பெருமாள் திருவடிகளில் சரணம் புகுதல். உங்களுக்கு அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். தன்னுடைய அந்திம காலத்தில் என்னால் இதெல்லாம் செய்ய முடியாது, அதனால் இப்பயே உம்மை சரணடைகிறேன் என்று பெருமாள்கிட்ட சொல்கிறார். சுலபமான பாசுரம். என்னை பொறுத்தவரையில் இது ஒரு அருமையான பதிகம்னு சொல்லலாம். ஞாபகம் ரொம்ப சுலபத்தில் வச்சுக்கலாம். முடிஞ்சால் தினமுமே சேவிக்கலாம். அவ்வளவு சுலபமான சுலபம். ரொம்ப பெரிய விஷயத்த ரொம்ப சிம்பிளாக அழகாக சொல்லியிருப்பார் பெரியாழ்வார். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாசுரம் இப்படி ஆரம்பிக்கிறது. முதல் பாசுரம். துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவரென்னே, ஒப்பிலேனாகிலும் நின்னடைந்தேன் ஆனைக்கு நீ அருள் செய்தமையால். எய்ப்பு என்னை வந்து நலியும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணை பள்ளியானே. துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவரென்னே, ஒப்பிலேனாகிலும் நின்னடைந்தேன் ஆனைக்கு நீ அருள் செய்தமையால். எய்ப்பு என்னை வந்து நலியும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணை பள்ளியானே. உங்களுக்கு அர்த்தம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். துப்புடையாரை அடைவதெல்லாம், துப்புடையார் சாமர்த்தியக்காரர்கள், வசதி மிக்கவர்கள், இவாள்கிட்டெல்லாம் நம்ம போய் சேர்றது எதுக்காக? புரியுதா? சோர்விடத்து துணையாவர் என்ன, நாம் சோர்ந்திருக்கும் சமயத்தில் நமக்கு துணையாக வருவார்கள் என்று தான். துப்புடையாரை துப்புன்னு சாதா துப்புடையவன் நம்ம சொல்லுவோம் சாதாரண, துப்பில்லாதவன் அப்படிங்கிறத அதிகம் கேட்டிருப்போம். ஆனால் துப்புடையவன்னா என்ன, சாமர்த்தியம் இருக்கிறது, வசதி இருக்கிறது, காப்பாற்றக்கூடியவன் அப்படின்லாம் நினைக்கிறவாளை நாம் அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவர் என்னை. ஒப்பிலேனாகிலும் நின்னடைந்தேன் ஆனைக்கு நீ அருள் செய்தமையால். நான் உன்னுடைய கருணைக்கு தகுந்த தகுந்தவன் இல்லாதவனாகிலும் உன்னை அடைந்தேன். ஏனென்னா ஏனென்றால் நீர் ஆனைக்கு அருள் செய்தமையா, நீ கஜேந்திரனுக்கு அருள் செய்தீர். ஆகையினால தகுதியில்லாதவனாக இருந்தாலும் நான் உன் திருவடிகளை அடைந்தேன் அப்படின்னு சொல்கிறார். ஒப்பிலேனாகிலும் நின்னடைந்தேன் ஆனைக்கு நீ அருள் செய்தமையால்.
எய்ப்பு என்னை வந்து நெளியும் போது, வயோதிகம் வயதாகுதல் என்கிற அந்த எய்ப்பு அது வந்து என்னை வருத்தும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். அப்போது நான் உன்னை பற்றி நினைக்க முடியாது. அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். ஆகையினால அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணை பள்ளியானே. அப்போ சொல்ல முடியாது, அதனால் இப்போதே சொல்லி வச்சுட்டேன். அரங்கத்தரவணை பள்ளியானே. சுலபம் நினைக்கிறேன். பாசப்படி பாசுரம் படிக்கலாமா? துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணை அவர் என்னை ஒப்பிலேனாகிலும் நின்னடைந்தேன் ஆனைக்கு நீ அருள் செய்தமையால் எய்ப்பு என்னை வந்து நலியும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணை பள்ளியானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.